சிம்பிளாக ஈஸியாக எப்படி பெப்பர் சிக்கன் கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ப்ரெஷர் குக்கரில் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். ரைஸ்க்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி திணை, வரகு, சாமை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல பூண்டு, இஞ்சி, வெங்காயத்தை கரகரப்பாக அரைச்சிக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, பேலீஃப், அதுக்கப்புறம் சோம்பு, அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கலாம். நல்லா வந்து இதை பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கறிவேப்பிலை, வரமிளகாய், பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம், உங்களோட இஷ்டம் தான். இப்போது ஒரு 3 தக்காளியை நல்லா அரைச்சி போட்டுக்கலாம். ஸோ இப்படி போகிறதுனால நம்ம சீக்கிரமாகவே ரெடி பண்ணிட முடியும். ரொம்ப நேரம் ஆகாது இதுக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம அந்த தக்காளியோட பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வதக்கலாம். ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும், அதுக்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இது நார்மலாக ஓப்பன் பேன் மெத்தடில் வைக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் ஆகும். இப்போது கொஞ்சம் நெய்யும் பெப்பர் தூளும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் பிடிக்கும்னு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறவங்க நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன், உங்களுக்கு சிக்கன் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இதே ஸ்டைலில் நீங்கள் காலிஃப்ளவர் பண்ணலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீர் வந்து பன்னீர் மஷ்ரூம் எல்லாமே இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். சிக்கனில் நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த பெப்பர் சிக்கன் கிரேவிக்கு ஒரு 2 உருளைக்கிழங்கை நீங்கள் அப்படியே கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ மூடி கிட்டத்தட்ட ஒரு 5 விசில் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நமக்கு ரெடி ஆகிடும். இதே ஸ்டைலில் பெப்பர் மட்டன் கிரேவி கூட நீங்கள் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இன்கேஸ் குக்கர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் நான் வந்து வறுத்த ஜீரக பொடியும் மிளகு பொடியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி ரைஸ், இட்லி, தோசை, இடியாப்பம், பரோட்டா, அதுக்கப்புறம் சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஈவன் கொத்து பரோட்டாக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது.